ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த நாள் இன்னைக்கு வந்துட்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரேவதி கல்யாணம் தான். அதை பற்றின ஒரு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். கார்த்திக் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறாரு. சாமுண்டீஸ்வரியோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காகவும் ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காகவும் மகேஷ் மாயாவை அடித்து துரத்திடுறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, டிரைவர் ராஜா நீ தான் என் பொண்ணுக்கு தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை வந்து அவர் வந்து தட்டி கழிக்க முடியலை, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் என்ன மைண்டில் வச்சிருக்காருன்னா, நம்ம ரெண்டு குடும்பமும் சேரணுங்கிற மாதிரி மைண்டை வச்சு இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. கடைசி பார்த்தீங்கன்னா, ஆனால் ரேவதி இன்னுமே கார்த்திக்கை நம்பலை. இது நம்ம ஏற்கனவே போன ரெண்டு மூணு ப்ரோமோவில் சொன்னதுதான். ரேவதி கார்த்திக்கை நம்பவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே மாயா அவன் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் ரேவதிக்கு வந்து தாலியை கட்டிடுறாரு நம்ம கார்த்திக். இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு சம்பவம் தான். அந்த சம்பவம் தரமாக அரங்கேறுது. ஆனால் இனிமே தான் கல்யாண வாழ்க்கைக்குள்ள எப்படி போகிறாங்க, எல்லாரும் போட்டி பொறாமை உண்மை எல்லாருக்கும் தெரியுமா இல்லையாங்கிறத நம்ம அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.